திருக்கண்ணமங்கை பக்தவத்சல பெருமாள் கோயிலில் 2025ஆம் ஆண்டு சித்திரை மாதத்தில் நடைபெற்ற தேரோட்டம் பக்தி மற்றும் ஆன்மீக உற்சாகத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. தேரோட்டம் 2025 சிறப்பம்சங்கள். சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 8, 2025 அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் சித்திரா பௌர்ணமி நாளான மே 7, 2025 அன்று நடைபெற்றது. பக்தவத்சல பெருமாள் ஸ்ரீதேவி, பூதேவி நாச்சியார்களுடன் தேரில் எழுந்தருளி கோவிலின் நான்கு வீதிகளிலும் வலம் வந்தனர்.
பக்தர்கள் "வெங்கட்ரமணா, கோவிந்தா" என முழக்கமிட்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்டத்தின் போது கருடன் வானில் வட்டமிட்டு வந்தது. இது பக்தர்களிடையே பெரும் ஆன்மீக பரவசத்தை ஏற்படுத்தியது. கோவில் நிர்வாகம், பக்தர்கள் குழுவினர் மற்றும் அறநிலையத்துறை அலுவலர்கள் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். பாதுகாப்பு நடவடிக்கையாக 25க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு வாகனம் தயார் நிலையில் இருந்தன. இந்த ஆண்டின் தேரோட்டம் பக்தர்களின் பெரும் பங்கேற்புடன் ஆன்மீக மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் 2025ஆம் ஆண்டின் திருக்கண்ணமங்கை பக்தவத்சல பெருமாள் கோயில் தேரோட்டத்தின் வீடியோ காட்சிகள். திருக்கண்ணமங்கை பக்தவத்சல பெருமாள் கோவில் தமிழ்நாட்டின் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கண்ணமங்கை கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலம் ஆகும். இந்த கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இங்கு பக்தவத்சல பெருமாள், விஷ்ணு மற்றும் கண்ணமங்கை நாயகி லட்சுமி ஆகியோர் பிரதான தெய்வங்களாக வழிபடப்படுகின்றனர்.
வரலாறு மற்றும் புராண கதைகள். இந்த கோவில் 9ஆம் நூற்றாண்டில் நடுத்தர சோழர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் தஞ்சாவூர் நாயக்கர்களால் பின்னர் விரிவாக்கம் செய்யப்பட்டதாகும். கோவிலில் சோழர் காலத்தைச் சேர்ந்த மூன்று கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. புராண கதைகளின்படி கடல் மந்தனத்தின் போது லட்சுமி தேவி தோன்றியபோது விஷ்ணுவை நேரடியாக பார்க்க வெட்கப்பட்டதால் திருமணத்திற்காக தவம் செய்ய திருக்கண்ணமங்கை வந்தார். பெருமாள் லட்சுமியின் தவத்தை ஏற்று இங்கு திருமணம் செய்து கொண்டதாக நம்பப்படுகிறது. இந்த இடம் லக்ஷ்மி வனம் எனவும் அழைக்கப்படுகிறது. கட்டிடக்கலை மற்றும் சிறப்பம்சங்கள். கோவில் திராவிட கட்டிடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. 90 அடி உயரமுள்ள ஐந்து நிலை ராஜகோபுரம் கொண்ட இந்த கோவில் கிரானைட் சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. கோவிலின் முன்புறத்தில் பெரிய தீர்த்த குளம் உள்ளது.
இந்த கோவில் சப்தமிர்த க்ஷேத்திரம் என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இங்கு விமானம், மண்டபம், ஆரண்யம், தீர்த்தம், க்ஷேத்திரம், நதி மற்றும் நகரம் ஆகிய ஏழு முக்கிய அம்சங்கள் உள்ளன. மதச்சார்ந்த முக்கியத்துவம். திருக்கண்ணமங்கை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பட்ட தலமாகும். அவர் பக்தவத்சல பெருமாளை தனது காதலனாக கற்பனை செய்து பாடல்கள் பாடியுள்ளார். இந்த கோவில் பஞ்சகண்ண கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்களில் ஒன்றாகும். இதில் கிருஷ்ணர் முக்கிய பங்கு வகிக்கின்றார். திருவிழாக்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள்.
கோவில் தென்கலை வைணவ சம்பிரதாயத்தை பின்பற்றுகிறது மற்றும் வைகானச ஆகமத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது. தினமும் 4 நேரங்களில் பூஜைகள் நடைபெறுகின்றன. காலை காலை 8 மணி மணி, மதியம் நண்பகல் 12 மணி மணி, மாலை காலை 6 மணி மணி மற்றும் இரவு காலை 8 மணி 30 நிமிடங்கள் மணி. ஒவ்வொரு பூஜையிலும் அலங்காரம், நைவேத்தியம் மற்றும் தீபாராதனை ஆகியவை இடம்பெறுகின்றன. தமிழ் மாதமான சித்திரையில் ஏப்ரல் மே 10 நாள் பிரம்மோற்சவம் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் போது உற்சவ மூர்த்தி பல்வேறு வாகனங்களில் ஊர்வலமாக வீதிகளில் அழைத்துச் செல்லப்படுகிறார். இந்த கோவில் அதன் ஆன்மீக முக்கியத்துவம், புராண கதைகள் மற்றும் சிறப்பான கட்டிடக்கலையால் பக்தர்கள் மற்றும் வரலாற்று ஆர்வலர்களுக்கு முக்கியமான இடமாகும். பெருமாளின் 108 திருப்பதிகளுள் ஒன்று. ஒரு தலத்திற்கு இருக்க வேண்டிய விமானம், ஆரண்யம், மண்டபம், தீர்த்தம், க்ஷேத்திரம், நதி, நகரம் என்ற 7 லட்சணங்களும் அமைய பெற்றதால் சப்த புண்ணிய க்ஷேத்திரம், சப்தாமிருத க்ஷேத்திரம் என்ற பெயர் பெற்றது. இத்தலத்தில் நடந்த திருமால் திருமகள் திருமணத்தை காண தேவர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து குவிந்ததோடு எப்போதும் இந்த திருக்கோலத்தை கண்டுகொண்டே இருக்க வேண்டும் என நினைத்தார்கள். எனவே தேனீக்கள் வடிவெடுத்து கூடு கட்டி அதிலிருந்து கொண்டு தினமும் பெருமாளின் தரிசனம் கண்டு மகிழ்கிறார்கள். இன்றும் கூட தாயார் சன்னதியின் வடபுறத்தில் ஒரு தேன்கூடு உள்ளது. இந்த தேன்கூடு எவ்வளவு காலமாக உள்ளது என்பது யாருக்கும் தெரியாது. இந்த தேனீக்கள் பக்தர்களை ஒன்றும் செய்வதில்லை. பெருமாளின் 108 திருப்பதிகளில் இது ஓர் அற்புதமாகும். மோட்சம் வேண்டுபவர்கள் ஒரு இரவு மட்டும் இங்கு தங்கினால் போதும் என்பது நம்பிக்கை. பக்தர்களுக்காக ஆவி போல வேகமாக வந்து அருள்பாலிப்பதால் பக்தர் ஆவி என்றாகி பத்தராவி என பெயர் பெற்றார் பெருமாள். இத்தல பெருமாள் உத்பல விமானத்தின் கீழ் அருள்பாலிக்கிறார். சிவபெருமான் 4 உருவம் எடுத்து இத்தலத்தின் 4 திசைகளையும் காத்து வருகிறார். பொதுவாக எல்லா கோயில்களிலும் 4 திருக்கரங்களுடன் விளங்கும் விஸ்வக்சேனர் பெருமாளின் சார்பாக லட்சுமியை சந்திக்க சென்றதால் 2 திருக்கரங்களுடன் அழகிய வடிவில் அருள்பாலிக்கிறார்.
சிவபெருமான் 4 உருவம் எடுத்து இத்தலத்தின் 4 திசைகளையும் காத்து வருகிறார். பொதுவாக எல்லா கோயில்களிலும் 4 திருக்கரங்களுடன் விளங்கும் விஸ்வக்சேனர் பெருமாளின் சார்பாக லக்ஷ்மியை சந்திக்க சென்றதால் 2 திருக்கரங்களுடன் அழகிய வடிவில் அருள் பாலிக்கிறார்.
தர்ஷன புஷ்கரணி மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தபோது வானத்தை அளந்த காலை பிரம்மன் தன் கமண்டல நீரால் அபிஷேகம் செய்தார். அதிலிருந்து தெரித்து விழுந்த ஒரு துளி இவ்விடத்தில் விழுந்தது. அதுவே தர்ஷன தரிசன புஷ்கரணியானது. சந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க அலைந்தபோது இந்த புஷ்கரணியை கண்டான். இதை பார்த்த உடனேயே அவனது சாபம் தீர்ந்தது. எனவேதான் இதற்கு தர்ஷன புஷ்கரணி தரிசித்த மாத்திரத்தில் பயன் தரவல்லது என்ற பெயர் ஏற்பட்டது. இங்குள்ள தாயாரை பெருமாள் இந்த தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து பட்டமகிஷியாக்கினார். இதனால் இந்த தாயாருக்கு அபிஷேகவல்லி என்று பெயர்.
திருக்கண்ணமங்கை பக்தவத்சல பெருமாள் கோயிலில் 2025ஆம் ஆண்டு சித்திரை மாதத்தில் நடைபெற்ற தேரோட்டம் பக்தி மற்றும் ஆன்மீக உற்சாகத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. தேரோட்டம் 2025 சிறப்பம்சங்கள். சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 8, 2025 அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் சித்திரா பௌர்ணமி நாளான மே 7, 2025 அன்று நடைபெற்றது. பக்தவத்சல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார்களுடன் தேரில் எழுந்தருளி கோவிலின் நான்கு வீதிகளிலும் வலம் வந்தனர்.
பக்தர்கள் வெங்கட்ரமணா, கோவிந்தா என முழக்கமிட்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்டத்தின் போது கருடன் வானில் வட்டமிட்டு வந்தது. இது பக்தர்களிடையே பெரும் ஆன்மீக பரவசத்தை ஏற்படுத்தியது. கோவில் நிர்வாகம், பக்தர்கள் குழுவினர் மற்றும் அறநிலையத்துறை அலுவலர்கள் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். பாதுகாப்பு நடவடிக்கையாக 25க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு வாகனம் தயார் நிலையில் இருந்தன. இந்த ஆண்டின் தேரோட்டம் பக்தர்களின் பெரும் பங்கேற்புடன் ஆன்மீக மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் 2025ஆம் ஆண்டின் திருக்கண்ணமங்கை பக்தவத்சல பெருமாள் கோயில் தேரோட்டத்தின் வீடியோ காட்சிகள். திருக்கண்ணமங்கை பக்தவத்சல பெருமாள் கோவில் தமிழ்நாட்டின் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கண்ணமங்கை கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலம் ஆகும். இந்த கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இங்கு பக்தவத்சல பெருமாள், விஷ்ணு மற்றும் கண்ணமங்கை நாயகி லட்சுமி ஆகியோர் பிரதான தெய்வங்களாக வழிபடப்படுகின்றனர்.
வரலாறு மற்றும் புராண கதைகள். இந்த கோவில் 9ஆம் நூற்றாண்டில் நடுத்தர சோழர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் தஞ்சாவூர் நாயக்கர்களால் பின்னர் விரிவாக்கம் செய்யப்பட்டதாகும். கோவிலில் சோழர் காலத்தைச் சேர்ந்த 3 கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. புராண கதைகளின்படி கடல் மந்தனத்தின் போது லட்சுமி தேவி தோன்றியபோது விஷ்ணுவை நேரடியாக பார்க்க வெட்கப்பட்டதால் திருமணத்திற்காக தவம் செய்ய திருக்கண்ணமங்கை வந்தார். பெருமாள் லட்சுமியின் தவத்தை ஏற்று இங்கு திருமணம் செய்து கொண்டதாக நம்பப்படுகிறது. இந்த இடம் லட்சுமி வனம் எனவும் அழைக்கப்படுகிறது. கட்டிடக்கலை மற்றும் சிறப்பம்சங்கள். கோவில் திராவிட கட்டிடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. 90 அடி உயரமுள்ள 5 நிலை ராஜகோபுரம் கொண்ட இந்த கோவில் கிரானைட் சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. கோவிலின் முன்புறத்தில் பெரிய தீர்த்த குளம் உள்ளது.
இந்த கோவில் சப்தமிர்த க்ஷேத்திரம் என அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இங்கு விமானம், மண்டபம், ஆரண்யம், தீர்த்தம், க்ஷேத்திரம், நதி மற்றும் நகரம் ஆகிய 7 முக்கிய அம்சங்கள் உள்ளன. மதச்சார்ந்த முக்கியத்துவம். திருக்கண்ணமங்கை 4000 திவ்ய பிரபந்தத்தில் திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பட்ட தலமாகும். அவர் பக்தவத்சல பெருமாளை தனது காதலனாக கற்பனை செய்து பாடல்கள் பாடியுள்ளார். இந்த கோவில் பஞ்சக்கண்ண கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்களில் ஒன்றாகும். இதில் கிருஷ்ணர் முக்கிய பங்கு வகிக்கின்றார். திருவிழாக்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள். கோவில் தென்கலை வைணவ சம்பிரதாயத்தை பின்பற்றுகிறது மற்றும் வைகானச ஆகமத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது. தினமும் 4 நேரங்களில் பூஜைகள் நடைபெறுகின்றன. காலை காலை 8 மணி மணி, மதியம் நண்பகல் 12 மணி மணி, மாலை காலை 6 மணி மணி மற்றும் இரவு காலை 8:30 மணி. ஒவ்வொரு பூஜையிலும் அலங்காரம், நைவேத்தியம் மற்றும் தீபாராதனை ஆகியவை இடம்பெறுகின்றன.
தமிழ் மாதமான சித்திரையில் ஏப்ரல் மே 10 நாள் பிரம்மோற்சவம் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் போது உற்சவ மூர்த்தி பல்வேறு வாகனங்களில் ஊர்வலமாக வீதிகளில் அழைத்துச் செல்லப்படுகிறார். இந்த கோவில் அதன் ஆன்மீக முக்கியத்துவம், புராண கதைகள் மற்றும் சிறப்பான கட்டிடக்கலையால் பக்தர்கள் மற்றும் வரலாற்று ஆர்வலர்களுக்கு முக்கியமான இடமாகும். பெருமாளின் 108 திருப்பதிகளுள் ஒன்று. ஒரு தலத்திற்கு இருக்க வேண்டிய விமானம், ஆரண்யம், மண்டபம், தீர்த்தம், க்ஷேத்திரம், நதி, நகரம் என்ற 7 லட்சணங்களும் அமைய பெற்றதால் சப்த புண்ணிய க்ஷேத்திரம், சப்தாமிருத க்ஷேத்திரம் என்ற பெயர் பெற்றது. இத்தலத்தில் நடந்த திருமால் திருமகள் திருமணத்தை காண தேவர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து குவிந்ததோடு எப்போதும் இந்த திருக்கோலத்தை கண்டுகொண்டே இருக்க வேண்டும் என நினைத்தார்கள். எனவே தேனீக்கள் வடிவெடுத்து கூடு கட்டி அதிலிருந்து கொண்டு தினமும் பெருமாளின் தரிசனம் கண்டு மகிழ்கிறார்கள். இன்றும் கூட தாயார் சன்னதியின் வடபுறத்தில் ஒரு தேன்கூடு உள்ளது. இந்த தேன்கூடு எவ்வளவு காலமாக உள்ளது என்பது யாருக்கும் தெரியாது. இந்த தேனீக்கள் பக்தர்களை ஒன்றும் செய்வதில்லை. பெருமாளின் 108 திருப்பதிகளில் இது ஓர் அற்புதமாகும். மோட்சம் வேண்டுபவர்கள் ஒரு இரவு மட்டும் இங்கு தங்கினால் போதும் என்பது நம்பிக்கை. பக்தர்களுக்காக ஆவி போல வேகமாக வந்து அருள்பாலிப்பதால் பக்தர் ஆவி என்றாகி பத்தராவி என பெயர் பெற்றார் பெருமாள். இத்தல பெருமாள் உத்பல விமானத்தின் கீழ் அருள்பாலிக்கிறார். சிவபெருமான் 4 உருவம் எடுத்து இத்தலத்தின் 4 திசைகளையும் காத்து வருகிறார். பொதுவாக எல்லா கோயில்களிலும் 4 திருக்கரங்களுடன் விளங்கும் விஸ்வக்சேனர் பெருமாளின் சார்பாக லட்சுமியை சந்திக்க சென்றதால் 2 திருக்கரங்களுடன் அழகிய வடிவில் அருள்பாலிக்கிறார். தர்ஷன புஷ்கரணி. மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தபோது வானத்தை அளந்த காலை பிரம்மன் தன் கமண்டல நீரால் அபிஷேகம் செய்தார். அதிலிருந்து தெரித்து விழுந்த ஒரு துளி இவ்விடத்தில் விழுந்தது. அதுவே தர்ஷன தரிசன புஷ்கரணியானது. சந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க அலைந்தபோது இந்த புஷ்கரணியை கண்டான். இதை பார்த்த உடனேயே அவனது சாபம் தீர்ந்தது. எனவேதான் இதற்கு தர்ஷன புஷ்கரணி, தரிசித்த மாத்திரத்தில் பயன் தரவல்லது என்ற பெயர் ஏற்பட்டது. இங்குள்ள தாயாரை பெருமாள் இந்த தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து பட்டமகிழ்ச்சியாக்கினார். இதனால் இந்த தாயாருக்கு அபிஷேகவல்லி என்று பெயர்.
சிவபெருமான் 4 உருவம் எடுத்து இத்தலத்தின் 4 திசைகளையும் காத்து வருகிறார். பொதுவாக எல்லா கோயில்களிலும் 4 திருக்கரங்களுடன் விளங்கும் விஸ்வக்சேனர் பெருமாளின் சார்பாக லட்சுமியை சந்திக்க சென்றதால் 2 திருக்கரங்களுடன் அழகிய வடிவில் அருள் பாலிக்கிறார்.